குறிப்பாக பெண் பிள்ளைகள் அவர்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்து கொள்ளுங்கள். உடல் உபாதைகளில் மிக சோர்வு அடைவார்கள். அல்லது இந்த காலங்களில் நகைகளை எடுத்துக்கொண்டு அடமானம் வைக்காதீர்கள். ஏனென்றால் இப்பொழுது நகைகளை அடமானம் வைத்தால் மீட்பது சிரமம். அதே நேரத்தில் உழைப்புகள் அதிகமாகும். குறிப்பாக மார்பகத்தில் சளி அல்லது சளி தொல்லைகளால் அவதி உற வேண்டும் இந்த காலம். ஆக முக்கியமான, அதாவது ஈரப்பதம் அதிகமாக இருக்கக்கூடிய அல்லது நீர்நிலைகளில் அதிக கிருமிகள், தொற்று நோய்கள் அதிகமாக வர வாய்ப்புகள் உண்டு. ஆக நீர்நிலைகளில் கவனமுடன் இறங்குங்கள். ஆக துலாம் ராசி நேயர்களுக்கு அதிக உழைப்பு, தன்னுடைய சக்திக்கு மீறி உழைத்தால் மட்டுமே இப்போ பொருளாதார வளர்ச்சி ஏற்படும். இல்லை என்றால் சற்று கடினமாக இருக்கும். ஆக துலாம் ராசி நேயர்கள்